பத்தாவது அத்தியாயத்தினுடைய சாரத்தை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய வகுப்பில் பத்தாவது அத்தியாயத்தில் நாம் அத்தியாயத்தை நிறைவு செய்தோம். இப்பொழுது வழக்கப்படி பத்தாவது அத்தியாயத்தினுடைய சாரத்தை நாம் பார்த்துவிட்டு பதினோராவது அத்தியாயத்துக்குள் நாம் நுழைய இருக்கின்றோம். இந்த பத்தாவது அத்தியாயத்துடைய சுருக்கம் நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த பக பத்தாவது அத்தியாயத்துக்கு பெயர் விபூதி யோகம் என்று பெயர். இந்த பத்தாவது அத்தியாயத்துக்கு பெயர் விபூதி யோகம் என்று நாம் பார்த்தோம். அதாவது பரமாத்மா சுரூபத்தை பற்றி, பரமாத்மாவாக அல்லது நானே அனைத்து பொருள்களினுடைய அனைத்து உயிர்களினுடைய உற்பத்திக்கு காரணம் என்று பகவான் தன்னை பற்றி தானே அறிமுகம் செய்தார். பகவான் வந்து தன்னை பற்றி தானே அறிமுகம் செய்தார். நானே அனைத்துமாக இருக்கின்றேன் என்று முதல் மூன்று ஸ்லோகத்தில் பகவான் தன்னை பற்றி அறிமுகம் செய்தார். ஏனெனில் இது சூட்சுமமாக இருப்பதால் மீண்டும் நான் உனக்கு இந்த என்னுடைய பரமாத்ம ஸ்வரூபத்தை விபூதி யோகத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று முதல் மூன்று ஸ்லோகத்தில் பகவான் அறிமுகம் செய்தார். நான் உனக்கு என்ன கூறப்போகின்றேன் என்று அறிமுகம் செய்தார் என்பதை நாம் பார்த்தோம். ஏன் நானே கூறுகிறேன் என்றால், இரண்டாவது ஸ்லோகத்தில் தேவர்களுடைய கூட்டங்கள் கூட, தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் கூட என்னால், அதாவது பிரம்மா முதலிய தேவர்களுடைய தேவர்களும் கூட என்னுடைய சுரூபத்தை, உண்மையான சொரூபத்தை யாரும் அறிய மாட்டார்கள். அந்த உண்மையான சொரூபத்தை, என்னுடைய சொரூபத்தை கூறுவதற்கு என்னால் தான் முடியும். ஆகையால் நான் கூறப்போகின்றேன். இரண்டு இரண்டாவது சுலோகத்திலும், மூன்றாவது சுலோகத்தில் இதனை அடைவதால் என்ன பயன் என்றால் சர்வ பாபைகி பிரமுச்சதே, எல்லா பாபங்களிலிருந்தும் அவன் விடுதலையை அடைகிறான் என்று பகவான் கூறினார். அதாவது எப்படி என்னை எவன் பிரவாதவனாகவும் அனாதியாகவும் உலகங்களுக்கெல்லாம் பரமேஸ்வரனாகவும் என்னை எவன் அறிகிறானோ அவன் மனிதர்களுள் மோகமற்றவன், மயக்கமற்றவன் என்று தான் சொல்லப்போகின்ற தத்துவத்தை அறிந்ததனுடைய பயனை சொல்கிறார்.
இப்போ நம்ம வந்து ஒரு மாத்திரை சாப்பிட்றோம்னு சொன்னால் அந்த மாத்திரையினால் இது இந்த நோய் நீங்கும் அப்படின்னு டாக்டர் சொல்ல போய்த்தான் நம்ம மாத்திரையை சாப்பிட்றோம். இப்போ சுகர் மாத்திரையை சாப்பிடோம்னு சொன்னால் இந்த இதை சாப்பிட்டா நமக்கு சுகர் குறையும் அப்படிங்கிற ஒரு இதனால தான் நம்ம மாத்திரையை சாப்பிட்றோம். அதனால் அந்த பகவானை பற்றி அறிவதால் என்ன பலன் என்றால் சர்வ பாபைகி பிரமுஞ்சதே, எல்லா பாபங்களிலிருந்தும் அவன் விடுதலை அடைகிறான்னு சொல்கிறாப்புல. ஆக இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம பகவானை வணங்குவது, வழிபடுவது, பிரார்த்தனை செய்வது அனைத்தும் மோட்சம் என்ற பாபங்களின் விடுதலை என்ன விடுதலை அடைவுன்னு என்ன, மோட்சத்தை அடைவதற்குத்தான் என்று நமக்கு தெரிகின்றது. மேலும் நான்காவது சுலோகத்திலிருந்து ஏழாவது சுலோகம் வரை பகவானுடைய விபூதியினுடைய சுருக்கத்தை இதில் கூறினார். நான்காவது சுலோகத்திலிருந்து ஏழாவது சுலோகம் வரை பகவானுடைய பெருமை, பரமாத்ம சுரூபத்தை பகவான் கூறினார். என்ன சுரூபமாக நான் இருக்கின்றேன் என்றால், மனதிற்குள் உள்ள சுபாவத்தை, நம் மனதினால் செய்யப்படுகின்ற அந்த ஒரு தத்துவத்தை, தபஸை இதில் கூறினார். என்ன புத்தியாக நான் இருக்கின்றேன், ஞானமாக நான் இருக்கின்றேன், மயக்கமின்மையாக நான் இருக்கின்றேன், பொறுமையாக நான் இருக்கின்றேன் என்று பகவான் கூறினார். யாரிடம் என்ன திறமை இருக்கின்றதோ அகிம்சை, நடுநிலைமை, திருப்தி, தவமாக நான் இருக்கின்றேன் என்று கூறினார். நம்ம ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் பார்த்தோம். முக்கியமாக ஞானமாக நான் இருக்கின்றேன் என்றால் ஆத்ம ஞானத்தை உணரக்கூடிய ஞானமாக நான் இருக்கின்றேன். இந்த இடத்துல ஞானம்னா அறிவுகளில் ஞானத்தில் எது உயர்ந்தது என்றால் ஆத்ம ஞானமாக நான் இருக்கின்றேன் என்று பகவான் இதில் சொன்னார். ஆக எல்லா கல்வியும் சிறந்ததுதான், எல்லா ஞானமும் சிறந்ததுதான். அந்த ஞானத்தில் சிறந்தது ஆத்ம ஞானம். ஏற்கனவே பின்னாடி பார்த்தோம், வித்தியைகளுள் நான் ஆத்ம வித்தையாக இருக்கின்றேன், அத்தியாத்ம வித்யா வித்யானாம் பகவான் சொன்னார். அது மாதிரி நிறைய நம்ம விளக்கத்தை பார்த்துட்டோம். ரெண்டாவது ஏழாவது சுலோகத்தில் முக்கியமாக புத்தியை பற்றி சொல்கிறார். எந்த புத்தி? பகுத்து அறியக்கூடிய புத்தியாக நான் இருக்கின்றேன். அதான் இவையெல்லாம் ஏன்ட்டர்னு தோன்றியதுங்கிறார். இப்போ நான் சொன்னேன்ல, ஆ நாலாவது சுலோகத்திலிருந்து ஏழாவது சுலோகத்தில் வரும் எல்லாம் என்னிடமிருந்து தான் தோன்றியதுன்னு சொல்கிறார். எல்லாமே என்கிட்ட இருந்து தான் தோன்றியது, அவர்களுடைய கர்ம பலனுடைய அடிப்படையில் தோன்றியது என்று கூறிய பகவான் எட்டு டு எட்டிலிருந்து பதினோராவது சுலோகம் வரை இந்த விபூதி யோகத்தை அறிவதால் என்ன பலன் என்பதை பகவான் கூறினார். சகலத்திற்கும் என்னிடமிருந்தே வந்தது.
அதனால் இந்த ஞானிகள் இவ்விதமாக என்னை உணர்ந்து என்னை நினைத்து என்னுடைய மகிமைகளை அறிந்து பரமாத்மாவின் சொரூபத்தை பற்றிய உண்மையிலேயே உண்மையை அறிவதற்காக வியா முயற்சியுடன் விடா முயற்சியுடன் என்னை அடைகிறார்கள் பகவான் சொன்னார். அதாவது இந்த மோட்சங்கிறது ஆத்ம ஞானத்தினுடைய சேர்க்கையே. இது மூணு படி அதில் சொல்கிறார் எட்டு டு பதினொன்றில். இந்த உலகம் என்னிடமிருந்தே உற்பத்தி செய்தது, உற்பத்தி வந்தது. ஜெகத் இறைவனாகவே இருக்கிறார். மூன்றாவது, எல்லாம் மாயையினுடைய தோற்றம், இவையெல்லாம் உண்மை இல்லை என்று நாம் புரிய வேண்டும். பா மண் முதல் தோற்றம் என்ன? மண்ணிலிருந்து பானை வந்தது. இது வந்து சுருக்கந்தேன்னு சொல்கிறோம், அதனால் விளக்க வேண்டாம். பனிரெண்டு பதினெட்டாம் அத்தியாயத்தில் சாரி பன்னெண்டு பன்னெண்டு ஸ்லோகத்திலிருந்து பதினெட்டாவது ஸ்லோகம் வரை அர்ஜுனனுடைய உணர்ச்சி, அர்ஜுனுடைய பக்தி சிரத்தையை வெளிப்படுத்தினான். இதுவரை பகவான் கூறியதை பனிரெண்டிலிருந்து பதினெட்டு வரலும் வந்து தன்னுடைய அர்ஜுனன் தன் பெருமையை கூறினான். என்ன பகவான் என்ன அர்ஜுனன் ஆரம்பித்தான்? எட்டாவது ஸ்லோகத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அகம் சர்வஸ்ய பிரபவக மம சர்வம் பிரவர்த்தது என்று அர்ஜுனனுடைய உணர்வை தெரிவிக்கிறான். அர்ஜுனன் சிரத்தையுடன் என் தன்னுடைய உணர்வை அவன் வெளிப்படுத்துகின்றான். அது இந்த இடத்துல பகவான். அதனால் தன்னை வணங்குவதால் பரபிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான், நீங்களே சாஸ்வதமானவர், நீங்களே அனைத்திற்கும் முதற் கடவுளாகவும் இருக்கிறீர்கள், நீங்களே பிரவாதவராக இருக்கின்றீர்கள், தேவர்களுக்கெல்லாம் முதலிலே உண்டானவர் நீங்கள்தான், ரிஷிகளில் நீங்கள்தான் வசிஷ்டராக இருக்கின்றீர்கள். ஏ கேசவ, ஹே மாதவ, எனக்கு எதனை சொல்கிறீர்களோ அதனையெல்லாம் நான் உண்மையாக நம்புகின்றேன் பகவானே. உனது வடிவத்தை தேவர்களும் முழுவதும் அறியவில்லை, ஏன் அசுரர்களும் அறியவில்லை. ரிஷிகளும் நீங்கள் கூறியதை முதலானவர்களால் அறிய முடியாதவர்கள். ரிஷிகளும் நீங்கள் கூறியதைத்தான் கூறுகிறார்கள் என்று பனிரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து பதினெட்டாவது ஸ்லோகம் வரை அர்ஜுனனுடைய மனதின் வெளிப்பாடு. நீங்களே எல்லா வைபவங்களாக இருக்கிறீர்கள், யாவற்றிலும் மேம்பட்ட ஆளும் தன்மை, சாமர்த்தியம், வேத்தம், புருஷோத்தமனாக இருக்கின்றீர்கள், பூத பாவனக உலகத்திற்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றீர்கள், ஜெகத்பதே தேவதேவ ஜெகத்பதே உலகத்துக்கெல்லாம் நீங்களே ஈஸ்வரனாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய வைபவத்தை, வைபவத்தினா சக்தியை, உங்களுடைய அந்த உலக சிருஷ்டியை சொல்ல வேண்டுமென்ற நீங்கள் சொல்வதை அமிர்தத்தை உண்பவன் எப்படி மகிழ்ச்சியோடு உண்கின்றானோ அப்படி நான் உண்கின்றேன், கேட்கின்றேன் என்று அர்ஜுனன் பனிரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து பதினெட்டாவது ஸ்லோகம் வரை கூறினான். அப்புறம் எதெல்லாம் நானாக இருக்கேன்னு பகவான் சொன்னார். பத்தொம்போதிலிருந்து முப்பத்தி எட்டு வரை நான் பிரம்மமாக இருக்கின்றேன், அபரபிரம்மமாக இருக்கின்றேன் என்று சொன்னார். நானே மாயா சுரூபமாகவும் நிர்குணமாகவும் சகுணமாகவும் நானே இருக்கின்றேன் என்று பகவான் பல விதமாக சொன்னார். இதில் பத்தொம்போதிலிருந்து முப்பத்தி எட்டு ஸ்லோகம் வரை நம்ம நிறைய நம்ம பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம்? எங்கெங்கே எந்த எது எங்கெங்கே சிறப்புடைகிறதோ அதை நான் உனக்கு கூறுகின்றேன் என்று பகவான் பத்தொம்போதுல முப்பத்தெட்டாவது ஸ்லோகம் பகவான் சொல்கிறார். பகவானே தன்னுடைய திருவாய் மலர்ந்தார். நூறு வருஷத்திலும் கூட மிச்சமில்லாது என்னால் சொல்ல முடியாது. ஆகையினால என்னுடைய சிருஷ்டியை சுருக்கமாக நான் கூறுகின்றேன், நீ முதலில் இதனை கேட்டுக்கொள்னு பகவான் கூறி அகமாத்மா அப்படின்னு ஆரம்பித்தார். ஏ குடாகேச, நான் எல்லா பிராணிகளினுடைய இதயத்தில் சைதன்ய சொரூபமாக நான் இருக்கின்றேன் என்று நீ தியானிக்க வேண்டும். அதாவது அர்ஜுனுடைய கேள்வியும், நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் எதுவாக இருக்கிறீர்கள் என்று அங்கங்கு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு வந்து தியானம் செய்வதற்கு உகந்ததாக இருக்குன்னு சொல்கிறாப்புல. அதனால் பகவான் ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிக்கிறாரு, நானே ஆத்மாவாகிய சகல பிராணிகளினுடைய ஆத்மாவாக நான் இருக்கிறேன் என்று நீ தியானி சொல்கிறார். இது வந்து உத்தம அதிகாரிகளுக்கா. உத்தம அதிகாரிகள் எப்பொழுதுமே ஆத்மாவாக அந்தக்கரணஸ்து சொரூபத்தில் இருதயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று பகவான் கூறுகிறார். இது உத்தம அதிகாரிக்கு.
இனி வருகின்ற ஸ்லோகம், அதாவது இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தெட்டு வரலும் மத்தியம அதம அதிகாரிகளுக்கு நீ எல்லாம் இப்படி என்னை தியானிங்கிறார். ஞானே இந்த பிராணிகளுக்கு காரணமாகவும் நிலையாகவும் முடிவாகவும் நான் இருக்கின்றேன் சொல்றார். அதாவது ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவர்கள் நிர்குண தத்துவத்தை உணர்வதற்கு தகுதியா தகுதியானவர்கள் என்னை நிர்குணமாக தியானிக்கிறார்கள். அந்த தகுதி இல்லாதவர்கள் என்னை சகுணமாக தியானிக்கிறார்கள். இனி வருவது பூரா இதில் என்னை தியானி அப்படி என்று பகவான் இதில் கூறுறார். அதனால் இதனுடைய சாரம் எப்படி என்று நாம் பார்த்த வேதங்களுள் சாமவேதமான இருக்கின்றேன், தேவர்களுள் இந்திரனாக இருக்கின்றேன், புரோகிதராக இருக்கின்றேன், சுக்கராச்சாரியாக இருக்கின்றேன், இமயமலையாக இருக்கின்றேன், குதிரைகளுள் ஐராவதமாக நான் இருக்கின்றேன், நானே அரியமாகவும் இருக்கின்றேன், அது மட்டுமல்ல நானே யமனாக இருக்கின்றேன், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இதை படித்து பார்த்தா விளக்கமே தேவையில்லை. பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி எட்டாவது சுலோகம் வரை இது விளக்கமே நமக்கு தேவையில்லை. அடுத்து படித்தாலே புரியும் சொல்ல வர பாஷ்யமே இதுக்கு விளக்காசிரியர்களே இதுக்கு அவ்வளோ விளக்கம் எழுதலை. மிருத்யுவாக இருக்கின்றேன், நீர்நிலைகளில் நான் சமுத்திரமாக இருக்கின்றேன், கங்க நதிகளில் கங்கையாக இருக்கின்றேன், பாம்புகளில் வாசுகியாக இருக்கின்றேன் சொல்கிறார். நானே முதலும் முடியும் பிறப்பும் இறப்பும் அப்படிங்கிறார். பிறப்பதும் நானே, வாழ்வதும் நானே, இறப்பதும் நானே, அனைத்தும் நானே அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஆகையினால யாராவது பிறந்துட்டா சந்தோஷப்படுறது நம்முடைய மனசுதான், யாராவது இறந்தாலும் துக்கப்படுறதும் நம்முடைய மனசுதான். அதனால் இந்த இடத்துல பகவானுடைய தரிசனம் எல்லாம் பகவானுடைய தரிசனம்தான். அவனின்றி ஒரு அசுவும் நான் அசைகின்ற பொருள்களிலும் அசையாத பொருள்களும் நான் இருக்கின்றேன். அசைபவற்றுள் மனிதர்களில் நான் ராஜாவாக இருக்கின்றேன், ராஜ ரிஷிகளில் நான் விசிஷ்டராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறார். விஸ்வாமித்திரர் ஏன் சொல்கிறேன்னு காட்டக்கூடாது. அவர் சொல்கிறார் வியாசரா, வேத வியாசர், முனிவர்களை சிறந்தவர் வேத வியாசர். அப்படி சிறந்தவற்றை எடுத்து கூறுகின்றார். நம்ம நிறைய நம்ம விளக்கம் பார்த்துட்டோம், இதோட போதும். அப்புறம் சுலோகம் முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரை முடிவுரை சொல்கிறார். பிகம் டயர்டாக இருப்பார் போல. என்னுடைய பெருமைகள் என்னுடைய மகிமைகளை நான் முழுவதும் கூற முடியாது. மூணில் ஒரு பகுதி தான் நான் என்னால் விளக்க முடியும். மூணுல ஒரு பகுதி இந்த உலகத்திலிருந்து வந்தது, அதாவது முக்கால் பகுதி, நாலில் ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க.
நாலில் ஒரு பங்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம பார்க்கறது, கேட்கறது, சிந்திக்கிறது அனைத்தும். மீதி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு நம்ம இதில் இல்லை. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டே இந்த பாடாக இருக்குது. சரி இருக்கட்டும் என்று கூறி முப்பத்தி ஒம்பது நாற்பத்து வரலும் எங்கெல்லாம் எதையெல்லாம் பார்க்குறையோ அது எல்லாம் என்னை பாரப்பான்ட்டார். சும்மா நான் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. ஆனால் எதையெல்லாம் நீ பார்க்குறையோ அதில் நீ என்னை பார் சொல்கிறார். இறுதியாக பகவான் சொல்கிறது, என்னுடைய ஒரு அம்சத்தில் இருந்து தான் இருக்கின்றன, இன்னும் கண்ணுக்கு தெரியாத அம்சம் அது இருக்கு, அதே நிர்குணம். கண்ணுக்கு தெரியாத அவ்வியக்தமான நாமரூபம் இல்லாத வடிவங்களிலிருந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு வெளிப்பாடு அவள் அவளுடைய கர்மவனுடைய அடிப்படை என்று கூறிய பகவான் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கின்றார். பதி பத்தாவது அத்தியாயம். இனி நாம் இறைவனுடைய திருவருள் துணை கொண்டு பதினோராவது அத்தியாயத்துக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த அத்தியாயத்துக்கு பெயர் விஸ்வரூப தரிசனம் என்று பெயர். விஸ்வம் என்றால் தரிசனம் என்றால் பார்த்தல். பார்த்த நம்ம அது தரிசனம் ஆயிடுச்சா அப்படிம்போம்ல, கண்ணுனால நேர ஆண்டவனை பார்த்து அனுபவித்தல். தரிசன நேரம், தரிசனம் பண்ணிட்டீங்களா அப்படிம்போம். அது மாதிரி இந்த தரிசனம் என்றால் பார்த்தல், கண்ணால் பார்த்து அதை அனுபவித்தல். எதை பார்த்தல்? விஸ்வஸ்ய ரூபக, விஸ்வத்தை பார்த்தல், ரூபத்தை, வடிவத்தை. விஸ்வம்னா ரெண்டு பொருள் இருக்கு. இந்த உலகம்ங்கிறது ஒரு பொருள் இருக்கு, அல்லது விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வம் அனைத்தும்ங்கிற பொருளும் இருக்கு. விஸ்வம்னா உலகத்தையும் குறிக்கும், அனைத்தையும் குறிக்கும். இந்த இடத்துல விஸ்வம் என்றால் அனைத்தும், நாம் பார்க்கிற அனைத்தும், சர்வம் அனைத்தையும் ஈஸ்வர சொரூபமாக பார்த்தல். அதே அதனுடைய சாரம். பார்க்கும் இடம் அனைத்திலும் நீக்கமற நிறைகின்ற அந்த பரிபூர்ண ஆனந்தத்தை பார்த்தல். இப்போ பார்க்குறமாங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருக்கட்டும், பார்க்க பார்த்தா தானே பார்க்க முடியும். சரி, இந்த உலகமே ஈஸ்வரனாக இருக்கிறார், அதனால் இந்த உலகமே ஈஸ்வரன். இது விஸ்வரூப தரிசனம். அதாவது லிங்கத்தில் மட்டும் ஈஸ்வரன் அல்ல, லிங்கத்தில் மட்டும் சக்தி அல்ல, சக்தி மட்டும் சக்தி அல்ல, இந்த உலகமே ஈஸ்வரன். அதே விஸ்வரூபம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறைவனாக நினைத்து ஒரு என்ன ஏதோ சொல்லுவாங்களே, ஒரு லிங்கமாக அடையாளமாக நினைத்தல், பகவானை வணங்குதல், பூஜை செய்தல், புனஸ்காரம் செய்தல், சகன பிரம்ம தியானம். இந்த இடத்துல இந்த உலகம் அனைத்தையும் ஈஸ்வரனாக பார்த்தல், அதை இந்த இடத்துல சொல்றார். கண்ணினால அனைத்தும் நானே இருக்கின்றேன் என்று பகவான் கூறினார். அதே சொல்லுவாங்க, சென்ற அத்தியாயத்தில் வாய் மூலமாக பகவான் உபதேசம் செய்தார். இப்பொழுது நேரடியாக கண் மூலமாக எனக்கு காட்டுங்கள், அப்பத்தான் எனக்கு அனுபவம் வரும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்குறான். அதே சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சாமி சொன்னார், சென்ற அத்தியாயம் பத்தாவது அத்தியாயம் விபூ இது ஆடியோ, பதினோராம் அத்தியாயம் வீடியோ. நீ பார்த்துருப்பீங்களா? நிறைய படங்கள்லாம் பார்த்து விஸ்வரூப தரிசனம், நெடுக நீட்டமாக பகவான் பெரிய ஆளாக இருப்பார், எவ்வளவோ எண்ணற்ற கைகள் இருக்கும், எல்லாம் வாய்க்குள்ள கோரப்பற்களில் போவாங்க. அதே விஸ்வரூப தரிசனம். நான் ஒரு ஆன்சரை சொல்லிட்டேன், அதைத்தான் பின்னாடி சொல்லுவாங்க. அதனால் அர்ஜுனன் இது முன்னுரையாக நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அர்ஜுனன் இந்த அத்தியாயத்தில் ஒரு பகவான்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறேன்? எனக்கு நீங்கள் வந்து நான் உங்களை பார்க்குறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் நான் கண்ணால் தரிசிக்க விரும்புகின்றேன், கண்ணால் நான் பார்க்க விரும்புகின்றேன்.